இன்னைக்கு Indian economy, அதாவது இந்திய பொருளாதாரத்திலேருந்து FISCAL POLICY, அதாவது நிதி கொள்கைகள் பற்றி முக்கிய வினாவிடைகள் பார்க்கலாம். வாங்க கேள்விக்கு போகலாம். முதல் கேள்வி, பின்வருவனவற்றுள் எது நிதி கொள்கையின் கீழ் வரும்? விடை ஆப்ஷன் பி அரசின் செலவு. நிதி தேவைக்காக மக்களவையில் ஆண்டு நிதிநிலை அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டு ஓட்டெடுப்பு நடத்தி பொது நிதியிலிருந்து அனைத்து செலவுகளையும் செய்வது? ஆப்ஷன் டி அரசியலமைப்பு நூத்தி பதிமூணாவது பிரிவு. நிதி பற்றாக்குறை என்பது என்ன? விடை ஆப்ஷன் ஏ வருமான ரசீது பிளஸ் முதல் ரசீது மொத்த செலவு. முதன்மை பட்ஜெட் இருப்பு. விடை ஆப்ஷன் பி கடன் சேவையை தவிர்த்து சரி செய்யப்பட்ட அளவீடு. கடைசி வினையெடுப்பு திட்டத்திலிருந்து அயர்லாந்து எந்த ஆண்டில் வெளியேறியது? விடை ஆப்ஷன் பி இரண்டாயிரத்தி பதிமூன்று. அரசாங்கத்தின் செலவுகள் மற்றும் வரி விதிப்பு கொள்கைகளின் முடிவுகளுடன் ஒத்துப்போகும் கொள்கையின் பெயரை குறிப்பிடவும். விடை ஆப்ஷன் பி நிதி கொள்கை. இந்தியாவின் மிக முக்கியமான நிதி கொள்கை நோக்கங்களில் ஒன்று வருவாய் செலவினங்கள் மற்றும் வரவுகளை ஒரே நிலைக்கு கொண்டு வர வேண்டும். அந்த நோக்கத்தை அடைய பின்வரும் படிகளில் எது உதவும்? விடை ஆப்ஷன் டி மேலே உள்ள அனைத்தும். அதாவது பொதுத்துறை நிறுவனங்களின் மொத்த லாபத்தை உயர்த்துவதற்கான முயற்சிகள், வரி வசூல் மூலம் வருவாயை மேம்படுத்துவதற்கான முயற்சிகள், நாட்டில் செலவினங்களுக்கான வளர்ச்சி விகிதத்தை குறைக்கும் முயற்சிகள். பின்வரும் வரிகளில் எந்த வரி இந்திய அரசாங்கத்திற்கு அதிகபட்ச வருவாயை உருவாக்குகிறது? விடை ஆப்ஷன் சி நிறுவன வரி. இந்தியாவில் நிதி கொள்கையை உருவாக்குவதற்கு பின்வரும் ஏஜென்சிகளில் எது பொறுப்பு? விடை ஆப்ஷன் சி நிதி அமைச்சகம், இந்திய அரசு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டின் யூனியன் பட்ஜெட்டின்படி எத்தனை பிராந்திய தேசிய தீநுண்மியியல் ஆய்வு நிறுவனங்கள் அமைக்கப்படும்? விடை ஆப்ஷன் டி நான்கு. இந்தியாவின் சரக்கு மற்றும் சேவை வரி அல்லது ஜிஎஸ்டி வரியை யார் வழிநடத்துகிறார்கள்?
விடை ஆப்ஷன் சி நிதி அமைச்சர். இந்திய அரசாங்கத்திற்கான பட்ஜெட்டில் பின்வரும் உருப்படிகளில் எது மூலதன ரசீது என வகைப்படுத்தப்பட்டுள்ளது? விடை ஆப்ஷன் பி அரசு பொதுமக்களிடம் இருந்து வாங்கிய கடன்கள். பின்வரும் வரிகளின் பெயர்களை பார்த்து சரக்கு மற்றும் சேவை வரியில் எது சேர்க்கப்படவில்லை என்பதை கூறவும். விடை ஆப்ஷன் சி சுங்கவரி. இந்தியா போன்ற ஒரு நாட்டில் நிதி கொள்கையின் முக்கியத்துவம் டேஷ் ஆகும். விடை ஆப்ஷன் டி மேலே உள்ள அனைத்தும். அதாவது பொது மற்றும் தனியார் மற்றும் பொது துறைகளில் மூலதன உருவாக்கத்தை அதிகரிப்பதில் இது முக்கிய பங்கு வகிக்கிறது. இது வருமானம் மற்றும் செல்வத்தின் விநியோகத்தில் ஏற்றத்தாழ்வை குறைப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. நேரடி மற்றும் மறைமுக வரிகள் மூலம் அரசு திட்டங்களுக்கு நிதியளிக்க போதுமான ஆதாரங்களை உருவாக்க உதவுகிறது. மூலதன சொத்துக்களை உருவாக்குவதற்கான மானியங்கள் வருவாய் பற்றாக்குறையிலிருந்து நீக்கப்பட்டால் அதன் சூழல் என்னவாக இருக்கும்? விடை ஆப்ஷன் பி பயனுள்ள வருவாய் பற்றாக்குறை. நிதி கொள்கையின் நோக்கம் என்ன? விடை ஆப்ஷன் ஏ பொருளாதாரத்தின் திசையை மாற்றவும். பின்வருவனவற்றில் நிதி கொள்கையில் தானியங்கி நிலைப்படுத்தியின் சிறந்த உதாரணம் எது? விடை ஆப்ஷன் சி வேலையின்மை காப்பீட்டு சலுகைகளை செலுத்துதல். பின்வருவனவற்றில் எதை நேரடி வரிகளின் உதாரணமாக கருதலாம்? விடை ஆப்ஷன் பி செல்வ வரி. உலக வங்கியின் உலக வளர்ச்சி ஆய்வறிக்கை, அதாவது ரெண்டாயிரத்தி பத்துல டேஷ் அடிப்படையில் பல்வேறு நாடுகளை வகைப்படுத்தி உள்ளது. விடை ஆப்ஷன் சி ஜிஎன்ஐ மொத்த தேசிய வருமானம். மத்திய அரசின் மேம்பாட்டு செலவில் சேர்க்கப்படாத விஷயம் எது? விடை ஆப்ஷன் ஏ பாதுகாப்பு செலவு. எந்த ஆண்டில் ரயில்வே பட்ஜெட் பொது பட்ஜெட்டுடன் இணைக்கப்பட்டது? ஆப்ஷன் சி இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு பட்ஜெட். பின்வருவனவற்றை அடையாளம் காணவும். வரவு செலவு திட்டம் யாருடைய ஒரு முக்கிய பகுதியாகும்?
விடை ஆப்ஷன் ஏ அரசாங்கத்தின் நிதி கொள்கை. பின் வருவனவற்றில் எது இந்திய அரசாங்கத்திற்கான வருவாய் ரசீதுகளில் ஒரு பகுதியாக இல்லை? விடை ஆப்ஷன் டி பொதுத்துறை நிறுவனங்களின் முதலீட்டை திரும்ப பெறுவதற்கான ரசீதுகள். பின்வருவனவற்றில் பற்றாக்குறை நிதி அளிப்பின் விளைவாக ஏற்படக்கூடிய வளர்ச்சி எது? விடை ஆப்ஷன் டி மேலே உள்ள அனைத்தும். அதாவது இந்திய பொருளாதாரத்தில் பணவீக்கம் அதிகரிப்பு, இந்திய பொருளாதாரத்தில் பண விநியோகத்தில் முன்னேற்றம், அரசின் கடன் அதிகரிப்பு. பின் வருபவை அனைத்தும் நிதி கொள்கையை பாதிக்கும் வகையில் கையாளக்கூடிய மாறிகள் ஆகும். விடை ஆப்ஷன் டி வட்டி விகிதம். இணைக்கப்பட்ட ரயில்வே மற்றும் பொது பட்ஜெட் எந்த ஆண்டிலிருந்து தொடங்கியது? விடை ஆப்ஷன் ஏ இரண்டாயிரத்தி பதினேழு முதல் இரண்டாயிரத்தி பதினெட்டு வரை. பின் வருவனவற்றில் எது இந்திய மாநில அரசாங்கத்தின் வரி வருவாயின் ஒரு பகுதியாக இல்லை? விடை ஆப்ஷன் சி சுங்கவரி. பின் வருவனவற்றுள் ரயில்வே பட்ஜெட் எது? விடை ஆப்ஷன் பி மத்திய பட்ஜெட்டின் ஒரு பகுதி. நிதி கொள்கையின் கீழுள்ள பின்வரும் படிகளில் எது பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்துவதற்கான எடுத்துக்காட்டு? விடை ஆப்ஷன் ஏ வேலையின்மை காப்பீட்டு நலன்களுக்கு பணம் செலுத்துதல். பின்வருவனவற்றில் எந்த திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு யூனியன் பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டது? விடை ஆப்ஷன் பி வியாபாரம் செய்வது எளிது. கடன் வாங்காமல் அரசாங்கத்தின் மொத்த வருவாய் மொத்த செலவினத்தை விட குறைவாக இருக்கும்போது செயல்முறை என்ன அழைக்கப்படுகிறது? விடை ஆப்ஷன் ஏ நிதி பற்றாக்குறை. பின்வருவனவற்றில் எது ராஜஸ்தான் விற்பனை விலை குறியீட்டின் அடிப்படை ஆண்டு? விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது முதல் இரண்டாயிரம் வரை. பின்வருவனவற்றில் எது இந்திய அரசாங்கத்திற்கான மூலதன பட்ஜெட்டின் ஒரு பகுதியாக சேர்க்கப்பட்டுள்ளது?
விடை ஆப்ஷன் டி மேலே உள்ள அனைத்தும். அதாவது வெளிநாட்டு அரசாங்கங்களுக்கு வழங்கப்படும் கடன்கள், உலக வங்கி மற்றும் சர்வதேச நாணய நிதியம் போன்ற நிறுவனங்களால் வழங்கப்படும் நிதி உதவி, வெளிநாட்டு விமானங்களை வாங்குவதற்கான செலவு. இந்தியாவில் மூலதன ஆதாய வரிக்கு பின்வருவனவற்றில் எது சிறந்த விளக்கம்? விடை ஆப்ஷன் சி இது நிதியாண்டில் மூலதன சொத்தை விற்பனை செய்வதன் மூலம் கிடைக்கும் லாபத்தின் மீது விதிக்கப்படும் வரியாகும். சுருக்கமான நிதி கொள்கையின் பின்வருவன அடங்கும். விடை ஆப்ஷன் பி அரசாங்க செலவினங்களை குறைத்தல் மற்றும் வரி அதிகரிப்பு. பின்வருவனவற்றுள் நிதி கொள்கையின் கருவி எது? விடை ஆப்ஷன் சி வரி விதிப்பு. பின்வருவனவற்றுள் எந்த அளவுகோல் நடப்பு ஆண்டிற்கான பொருளாதாரத்தின் நிதி நிலையை காட்ட உதவும்? விடை ஆப்ஷன் பி நிதி பற்றாக்குறை. பின்வருவனவற்றுள் எது இந்திய அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்படும் வளர்ச்சி செலவில் ஒரு பகுதியாக இல்லை? விடை ஆப்ஷன் டி பாதுகாப்பு பட்ஜெட்டின் ஒரு பகுதியாக செலவு. ஒரு அரசாங்கம் சுருக்கமான நிதி கொள்கையை அறிமுகப்படுத்த வேண்டும் என்று எதிர் சுழற்சி கொள்கை பரிந்துரைக்கும். விடை ஆப்ஷன் ஏ ஒரு பொருளாதாரம் விரைவான விகிதங்களிலும் நீடிக்க முடியாத வேகத்திலும் விரிவடையும் போது. பின்வருவனவற்றுள் வருவாய் வரவு செலவு திட்டத்திற்கான சரியான பொருள் எது? விடை ஆப்ஷன் பி இது மாநிலங்களுக்கான சொத்துக்களை உருவாக்குவதற்கான உதவித்தொகையை தவிர்த்து மொத்த வருவாய் பற்றாக்குறையாகும். மந்த நிலையை எதிர்த்து போராடுவதற்கு அரசாங்கம் உதவலாம். விடை ஆப்ஷன் பி மொத்த தேவையை அதிகரிக்க வரிகளை குறைக்கவும். இந்திய அரசு பட்ஜெட்டை நிறைவேற்றத் தவறினால் பின்வருவனவற்றுள் எது சரியான சூழ்நிலையை விவரிக்கிறது?
விடை ஆப்ஷன் ஏ ஒட்டுமொத்த அமைச்சர்களும் ராஜினாமா செய்து ஆட்சி கவிழ்ந்தது. இந்திய அரசு தயாரிக்கும் ஆண்டு பட்ஜெட்டில் பின்வருவனவற்றுள் எது உண்மை? விடை ஆப்ஷன் பி இது அரசாங்கத்தின் நிதி கொள்கையின் ஒரு பகுதியாகும். கீழ்காணும் கூற்றுகளில் டி பில் அதாவது ட்ரெஷரி பில் தொடர்பான சரியானவற்றை தேர்வு செய்யவும். விடை ஆப்ஷன் பி அதாவது பி மற்றும் சி மட்டும், அதாவது அவை மத்திய அரசால் வெளியிடப்படுகின்றன. அவற்றின் மீது வட்டி ஈட்ட இயலாது. பின்வரும் கூற்றை கவனி. நுகர்வு சார்பை தூண்டுகின்ற அகவய ஆவன காரணிகள் ஆவன. விடை ஆப்ஷன் பி ஒன்று, இரண்டு மற்றும் மூன்று, அதாவது முன்னெச்சரிக்கை நோக்கம், நீர்மைத்தன்மை நோக்கம், பேராசை நோக்கம். கீழ்கண்டவாறு இந்திய அரசாங்கத்தின் செலவினங்கள் வகுக்கப்படுகின்றன. விடை ஆப்ஷன் ஏ திட்டம் மற்றும் திட்டமில்லா செலவு. பின்வருவனவற்றில் இந்தியாவில் மூலதன ஆதாய வரியின் சரியான வரையறை எது? விடை ஆப்ஷன் ஏ ஒரு குறிப்பிட்ட ஆண்டில் மூலதன சொத்தை விற்பதன் மூலம் கிடைக்கும் பலன் மீதான வரி. பின்வரும் கூற்றை கவனி. நிதி கொள்கையின் நோக்கங்களாவன. நான்கு ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. இவற்றுள் எவை சரியான கூற்றுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ விடை பார்க்கலாமா? விடை ஆப்ஷன் பி ஒன்று, இரண்டு மற்றும் நான்கு, அதாவது மூலதன உருவாக்கம், சமமான பகிர்வு, சம வட்டார வளர்ச்சி. இராணுவம் மற்றும் பொது கடனுக்கான வட்டி செலுத்துதல் டேஷ் ஆகும். விடை ஆப்ஷன் பி வளர்ச்சியற்ற செலவு. ஸோ கண்டென்ட் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வேற ஒரு டாபிக் ரிவிஷனோட பார்க்கலாம். Thank you.